தீவிர திமுக அனுதாபியான முத்துக்குமார் என்பவரின் எம்ஜிஆரை பற்றிய வெளிப்படையான கருத்து. அதாவது, எம்ஜிஆர் ஒரு விசித்திர மனிதர். நாகப்பட்டினத்தில் என் வீட்டு சுவரில் யாரோ ஒட்டிவிட்டு போயிருந்த எம்ஜிஆர் போஸ்டர்களை நான் கிழித்து எறிய அதனால் கடும் ஆவேசம் கொண்ட சில ரசிகர்களின் கெட்ட பேச்சுகளுக்கு ஆளாகி இருக்கிறேன். 5ஆம் வகுப்பு வரை நான் படித்த பள்ளியில் கருணாநிதி, கலியமூர்த்தி என்று இரு தீவிர எம்ஜிஆர் ரசிகர்கள் என் வகுப்பில் இருந்தனர். தினம் தினம் கலைஞர் கருணாநிதியையும் நடிகர் சிவாஜி கணேசையும் திட்டி தீர்ப்பதுதான் அவர்கள் வேலை. அவர்கள் என்றும் எம்ஜிஆரை வழிபடும் பக்தர்களாகவே இருப்பார்கள் என்று நினைக்கிறேன். தமிழ் சினிமாக்களில் எம்ஜிஆர் தான் முதல் கமர்ஷியல் ஹீரோ. அவரை போட்டு படம் எடுத்தால் வெற்றி நிச்சயம். ஆனால் அவர் ஆரம்பத்தில் ஒரு ஹீரோவாக நடிப்பதற்கே எண்ணற்ற ஆண்டுகள் ஆயின என்பது எனக்கு ஆச்சரியத்தை கொடுத்தது. இன்றைக்கு முதல் படத்திலிருந்தே தாங்கள் தான் உலக மகா ஹீரோ என்ற நினைப்புடன் நடிக்கும் அரைவேக்காட்டு அபத்த நடிகர்களை எம்ஜிஆருடன் ஒப்பிட்டால் மலைப்பே ஏற்படுகிறது. தனிப்பட்ட முறையில் எந்த எம்ஜிஆர் படத்தையும் முழுமையாக உட்கார்ந்து என்னால் பார்க்க முடிந்ததில்லை. அவர் படங்கள் வேறு யாருக்காகவோ எடுக்கப்பட்டுள்ளன என்று விட்டுவிடுவேன். அதே நேரத்தில் முழுவதும் பிடிக்காது என்று சொல்வதற்கும் இல்லை. அரசியல் தளத்தில் எம்ஜிஆர் எனக்கு தனித்து தெரிந்தார். அவரால் எப்படி அந்த கட்டத்தில் ஒரு கட்சியை உருவாக்க முடிந்தது என்பதில் எனக்கு பெருத்த ஆச்சரியம். கருணாநிதி தீவிரமான கட்சி அரசியலில் ஈடுபட்டு கட்சியில் அமைப்பு ரீதியாக ஆதிக்கம் செலுத்தினார். ஆனால் எம்ஜிஆர் நிதி திரட்டுவது, பிரச்சாரங்களில் ஈடுபடுவது, சினிமாவில் திமுக கொடி, சின்னம், கருத்து ஆகியவற்றை புகுத்துவது என்ற அளவில் மட்டும்தான் இருந்து வந்தார். திமுகவிலிருந்து நீக்கப்பட்டதும் கட்சியில் செல்வாக்குள்ள யாருமே எம்ஜிஆர் தரப்புக்கு வரவில்லை. நாஞ்சில் மனோகரன், கே.ஏ. மதியழகனை தவிர இவர்களுடனும் தன் கூடவே இருக்கும் ஆர்.எம். வீரப்பனுடன் சேர்ந்து எம்ஜிஆர் ஒரு முழு அரசியல் கட்சியை உருவாக்கியிருந்தார். அது மாபெரும் வரலாற்று ஆச்சரியம்தான். எம்ஜிஆர் முதலமைச்சராக எப்படி பணியாற்றினார் என்று தெளிவான பதிவுகள் இல்லை. ஆனால் என் சிறு வயதில் எம்ஜிஆருக்கு எதிராக மக்கள் பேசி நான் கேட்டதில்லை. ஊழல் குற்றச்சாட்டுகள் ஏதும் அவர் மேல் ஒட்டியதே இல்லை. பாராட்டுகள் எல்லாம் எம்ஜிஆருக்கு போகும். இழி சொற்கள் எல்லாம் பிற அதிமுகவினருக்கும் அதிகாரிகளுக்கும் போகும். எப்படி அப்படி ஒரு தெய்வம் போன்ற இமேஜை அவரால் உருவாக்க முடிந்தது என்பது மாபெரும் ஆச்சரியம்தான். என்றாவது யாராவது ஒருவர் எம்ஜிஆரின் நிர்வாகத்திறன் பற்றி ஒரு புத்தகம் எழுதக்கூடும். தமிழகத்தில் பெரும்பாலான இடங்களுக்கு நல்ல சாலை வசதிகளை ஏற்படுத்தி கொடுத்தது எம்ஜிஆர் தான் என்று ஏதோ காரணத்தால் நான் நினைத்து கொண்டிருக்கிறேன். அது உண்மையா என்று தெரியவில்லை. எம்ஜிஆர் அவ்வப்போது அண்ணாயிசம் என்று தன் கொள்கைகளை விளக்க முற்பட்டாலும் அடிமனத்தில் மக்கள் வாழ்வில் மறுமலர்ச்சி ஏற்பட வேண்டும் என்று நினைத்த ஒரு மக்கள் தலைவர் என்ற எண்ணமும் என் மனதில் ஏற்பட்டுள்ளது. அவர் தன் வாழ்நாளில் ஏதோ ஒரு விதத்தில் பெரும்பான்மையான தமிழர்களை பாதித்திருந்தார். அவர் நோயில் படுத்திருந்த காலத்தில் அந்த உடல்நிலையில் அவர் நிர்வாகத்துக்கு சற்றும் செயல்பட முடியாதவர் என்பதை சிறிதும் உணராமல் மக்கள் அவருக்கு வாக்களித்தனர். சாதாரண ஏழை மக்களின் நெஞ்சத்தை அவர் தொட்டிருக்காவிட்டால் இதை சாதித்திருக்க முடியாது.
அவரது மறைவின் போது சென்னையில் நடந்த கலாட்டாக்களை நான் நேரில் பார்த்தேன். அப்போது நான் சென்னை ஐஐடியில் படித்துக் கொண்டிருந்தேன். சைக்கிளை எடுத்துக்கொண்டு அண்ணா சாலையில் முட்டாள்தனமாக சுற்றினேன். ரசிகர்கள் யாராவது என்னை நைய புடைத்திருக்கக்கூடும். நல்ல வேளையாக எந்த சேதாரமுமின்றி ஹாஸ்டலுக்கு திரும்பி வந்துவிட்டேன். அவர் மறைந்து பல ஆண்டுகளுக்கு மேல் ஆகியும் இன்றும் அவரது நினைவு நாள் அன்று போஸ்டர்கள் ஒட்டப்பட்டு துக்கம் அனுஷ்டிக்கப்படுகிறது. எப்பேற்பட்ட மக்கள் தலைவராக எம்ஜிஆர் வாழ்ந்திருக்கிறார். ஆச்சரியமான தலைவர் தான் எம்ஜிஆர்.